வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக நட்சத்திர பலன்கள் என்ற வரிசையின் கீழ் தினசரி உங்களுக்கு இன்றைய நட்சத்திரங்களுக்கான பலன்களை வழங்கி வருகிறேன். அதன்படி இன்று குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் நாள். அதற்கு சரியான ஆங்கில தேதி இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரிங்களா? இன்றைய நாளுக்கான நட்சத்திர பலன்களை உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை ஐயாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நமது தமிழ் சித்தர் யூடியூப் குழுமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இப்போ இன்றைய நாளுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. முதல்ல மேஷ ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கான பலனை சொல்ல பார்ப்போம். மேஷ ராசி, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனதிற்கு ஒரு உற்சாகம் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை ஆர்வம் மூலமாக வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடியாத பிரச்சனையை இன்னைக்கு முடிச்சிடுவீங்க. ரிஷபராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்த காரியம் நினைத்த மாதிரியே நடந்து முடியுங்க. அதுதான் பெரிய விஷயம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் கடைசி நேரத்தில் நிகழறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க உங்கள் ஆசையில். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிரியின் ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும். ஆமாங்க. மிதுன ராசி, அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மயில் நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்கள் உங்களுடைய திறமைக்கான வெற்றி இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காரியத்தில் நன்மை ஏற்படுறதுக்கான சூழல் அமையுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. கடகராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் அடர் மஞ்சள் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி வழி உறவில் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் எல்லாமே இன்னைக்கு வளர்ச்சியை கூட்டுறது மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான பலன்கள் நடக்கிறதுக்கு சூழல் அமையுங்க. சிம்மராசி, அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு முடிவு தெரியறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி உண்டுங்க. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடியதை நீங்களே உணரக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படுறதுக்கான சூழல் அமையுங்க. கன்னிராசி, அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காரியத்தில் ஒரு புரிதல் ஏற்பட ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூப்பரான நாளுங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்படுறதுக்கான சூழல் அமையுங்க. துலாம் ராசி, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வாக்குவாதம் எல்லாம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்களால் நன்மை ஏற்படுறதுக்கான சூழல் இருக்குங்க சிலருக்கு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குழப்பங்கள் தெளிவு பெறக்கூடிய நல்ல நாளுங்க. விருச்சிக ராசி, அதிர்ஷ்டமான திசை ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடிகள் பண பிரச்சனையில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய செயலில் லாபம் உண்டு, அதனால் நன்மை அதிகம் உண்டுங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் சிந்தித்து பேசணும், அதனால் நன்மை வந்து அடையும். தனுசு ராசி, அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கை நிறைய பணம் கிடைக்கக்கூடிய லாபமான நாளுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உதவி அரசு அரசு உதவி அல்லது தனியார் உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி உடல்நிலை சீர்பெறும். மகர ராசி, அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தடைகள் விலகக்கூடிய நல்ல நாளுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை அனுசரித்து சென்றீங்கன்னா உங்களுக்கு நன்மை வந்து கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேன்மை உண்டாகிறதுக்கான சான்ஸ் தெரியும்.
கும்பராசி. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நல்ல நாள். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேடல்கள் காத்திருக்கு, கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். அதனால் மனசுக்கு சந்தோஷம் உண்டு. மீனராசி. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பமான சூழல் இருக்கிறதுனால இன்னைக்கு யோசித்து செயல்படுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் உண்டு, ஆனால் கடைசியாக ஆதாயம் இருக்கும். ஆக அனைத்து நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு இன்றும் துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.